அனைவருக்கும் வணக்கம். மும்பை பீவாண்டி பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவருக்கு அடிக்கடி அடிவயிற்றில் வலி ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அங்குள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றிற்கு சிகிச்சைக்கு சென்றுள்ளார். அந்த பெண்ணை பரிசோதித்த மருத்துவர்கள் ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளனர். இதனையடுத்து கடந்த பதினைந்தாம் தேதி அந்த பெண்ணுக்கு ஆபரேஷன் நடைபெற்றுள்ளது. வழக்கமாக ஆபரேஷன் நடைபெற வேண்டிய இடத்தை தவிர மற்ற இடங்கள் துணியால் மூடப்பட்டிருக்கும். ஆனால் அந்த பெண்ணுக்கு இடுப்பை மட்டும் துணியால் மறைத்துவிட்டு உடலின் மற்ற பாகங்களை மறைக்காமலேயே மயக்க ஊசி போட்டுள்ளனர். ஆனால் அந்த பெண் மயக்க நிலைக்கு செல்லவில்லை. அப்போது டாக்டர்கள் மனோஜ், அன்சாரி, நர்ஸ் அபர்ணா ஆகியோர் அந்த பெண்ணின் முழு உடலையும் புகைப்படம் எடுத்துள்ளனர். இந்த செயல் ஆபரேஷனுக்காக படுத்திருந்த அந்த பெண்ணுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இருந்தாலும் பாதி மயங்கிய நிலையில் இருந்ததால் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. அது மட்டுமின்றி ஆபரேஷனுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் ஆபரேஷன் தியேட்டர் உள்ளே வந்து அந்த பெண்ணின் உடலை பார்த்து ஆபாசமாக கிண்டல் செய்துவிட்டு சென்றுள்ளனர். ஆபரேஷன் முடிந்த பின்பு ஆபரேஷன் தியேட்டரில் நடந்த சம்பவம் குறித்து அந்த பெண் தனது கணவரிடம் கூறியிருக்கிறார். இதனையடுத்து பீவாண்டி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த மருத்துவமனையின் டாக்டர்கள் நர்ஸ்களிடம் விசாரித்து வருகின்றனர். அட பாவிகளா, டாக்டர்களுமா இப்படி? மக்கள் யாரைத்தான் நம்புவது? நன்றி.